கட்டின கொள்ளு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. முளை கட்டின பிறகு அதில் இருக்கிற விட்டமின்ஸ் அதிகரிக்கும். சூடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனையும் இருக்காது. வெயில் காலத்தில் இது சாப்பிட்டா பிரச்சனைன்னு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது வந்து பெங்களூரில் வந்து பாப்புலர் குழம்பு. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. வாங்க சாப்பிட்லாம். வீவர்ஸ், நான் கொள்ளு முளை கட்டி வச்சுருக்கேன். இதை பிரித்து காட்டுறேன். முளைக்கட்டி வரும்போது எந்த ஒரு தானியமும் அதில் சத்து அதிகமாக இருக்கும். இது பெங்களூரில் வந்து ஃபேமஸ் இந்த மாதிரி முளைக்கட்டி செய்கிறது. அது கொள்ளில் அடிக்கடி முளைக்கட்டி செய்வாங்க. இது வெயில் காலம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம மோர் குடிச்சிக்கலாம். ஆனால் முளைக்கட்டி வந்தால் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும், சூடு அவ்வளோவா இருக்காது. இப்போ வந்து இதுக்கு ஒரு குழம்பு வைக்கிறேங்க. எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். முதல்ல இது இன்னொரு தடவை வாஷ் பண்ணிடுறேன். விவர்ஸ், டைரெக்டாக வேக வைக்க போகிறேன். விவர்ஸ், பிறகு கொள்ளு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குது. இப்போ நான் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கிறேன். இது அதோடு சேர்ந்து வேகட்டும். இது வந்து பெங்களூரில் இந்த குழம்பு மக்கள் செஞ்சு செய்வாங்க. எங்கள் அம்மா எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு செய்வாங்க. பாசி பயிரில் கூட இந்த மாதிரி முளைக்கட்டி செய்வாங்க. விவர்ஸ், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், உப்பு, இது நாளையும் நான் இதில் சேர்த்துறேன். மஞ்சத்தூளும் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும், வேக விடணும் காயை. ஒலை கொதிச்சிட்ருக்குது. அதுக்கு அரிசியும் வைக்கணும். இப்போ இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன்.
இது வேகட்டும். தேங்காய் பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி போடணும். அதுக்கு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு மூணு நாலு ஏலக்காய், சாரி நாலு கிராம்பு, கொஞ்சம் இது கூட அதிகமாக போடலாம். சோம்பு இது அரைச்சிக்கணுங்க. லைட்டாக இருக்குது மசால், அது இருந்தாவே போதும். இதோட ஒரு தக்காளியும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுறேன். இதுக்கு பூண்டும் அரைச்சிக்கணுங்க. இஞ்சி போடல, பூண்டு மட்டும்தான் அரைச்சாச்சு. பாருங்கள், கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி கூட குறைவாக ஊற்றிருந்தேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்துறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துட்டு கொதிக்க வைக்கணுங்க. பாருங்க, தேங்காய் கொதிச்சிச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடணும். நல்லா வாசனையாக இருக்குது. ஒரு சின்ன வடை சட்டி வச்சுருக்கேன், தாளிப்பு வடை சட்டி. அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆன பிறகு நம்ம குழம்புல சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். முளைக்கட்டின கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.